வணக்கம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டு கோயம்புத்தூரில் கிரிக்கெட் போட்டியெல்லாம் நடத்தினாங்க. அதுக்கு வந்து பரிசளிப்புலாம் நடந்தபோது தயாநிதி எம்பி வந்து போய் பேசினார். அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக புள்ளி விவரங்களோடு பேசினார். அதில் என்ன சொன்னார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மேலேயும் வேலுமணி மேலேயும் ஏன் இன்னும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கவே இல்லை, அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது, அதை வச்சு நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துருக்கலாமே அப்படின்னு யாரை கேட்குறாரு? பாஜகவை கேட்குறாரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா, நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியே வந்த மாதிரி நடிக்கிறோம், நீங்களும் வந்து கூட்டணி விட்டு வெளியே போன மாதிரி நடிங்க, ரெண்டு பேருமே நடிப்போம், யாருக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சைடு எடப்பாடி பழனிசாமியும் இன்னொரு சைடு பாஜக மேலிடமும் அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். சரி, அதெல்லாம் விடுங்க, பாஜக எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க அப்படிங்கிறதே நம்ம வச்சுருவோம். நீங்கள் என்ன சொன்னீங்க? சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் நிறைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்தீங்க. அதில் மெயினான அறிக்கை அதிமுக தொண்டர்கள் ரொம்ப விரும்பின ஒரு அறிக்கை, கொடநாடுல கொலை கொலை சம்பவம் நடத்தினதில் உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறத மூணே மாதத்தில் கண்டுபிடிப்போம், கண்டுபிடிச்சி உண்மையான குற்றவாளிகளை சிறையில் அடைப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்க. ச அந்த தேர்தல் அறிக்கையை கொடுத்தீங்க. மூன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கவே இல்லை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பேசுகிறாரு. இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க, நீங்கள் எந்த நடவடிக்கையாவது எடுத்திருக்கீங்களா? ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலை. எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்போ கவர்னர்கிட்ட போய் ஏகப்பட்ட மனுக்களை முன்னாள் அமைச்சர்கள் மேலே கொடுத்தீங்க, ஏடிஎம்கே அமைச்சர்கள் மேலே. என்ன பண்ணீங்க? ஒன்றும் நடு நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு எதிர்பார்த்தா எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்படி நீங்கள் இருக்கும்போது நீங்கள் எப்படி அவங்க கூட வந்து ரகசிய கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும்? பாஜக எடப்பாடி பழனிசாமி ரகசிய கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்னா வச்சுருப்பாங்க, அவங்களுக்குள்ளே ஏற்கனவே தொடர்பு இருந்துச்சு வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லையே, நீங்களும் வந்து அவங்களுக்கு கரிசனம் காட்டுறீங்களே, அப்போ நீங்களும் ரகசிய தொடர்பு வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி அதிமுக தொண்டர்களுக்கு எழுதலை. அந்த கேள்விக்கு தயாநிதிமாறன் என்ன பதில் சொல்ல போகிறாரு? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.